இவங்களுடைய பெயர் கோமதி இவங்களுக்கு திருமணமாகி கிட்டத்தட்ட மூன்று வருஷங்கள் ஆகுது கணவர் வந்து சொந்தமா ஒரு துணிக்கடை வச்சு ரன் பண்ணிக்கிட்டு இருக்காங்க மூணு வருஷம் ஆகியும் நம்ம கோமதிக்கு இன்னும் வந்து குழந்தை பாக்கியம் கிடையாது இதுக்கு காரணம் கோமதி கிடையாது கோமதி உடல்நிலை எல்லாமே பர்பெக்டா இருக்குது இதுக்கு முழுக்க முழுக்க காரணம் தன்னுடைய கணவர்தான் துணிக்கடையில கடினமான வேலைப்பழு காரணமாகவும் அதுக்கேத்த மாதிரி உடல்நிலை பாத்தீங்கன்னா நம்ம கோமதி கூட இணையறதுக்கு எந்த வகையிலையும் ஒத்துழைக்காம இருந்ததுனால பாத்தீங்கன்னா அவங்களால நம்ம கோமதிக்கு குழந்தை வந்து கொடுக்க முடியல இதனால பாத்தீங்கன்னா சொந்த பந்தத்துக்கு முன்னாடி நிறைய பேச்சுக்கு வந்து ஆளா இருக்கிறாங்க நம்ம கோமதி இப்பேற்பட்ட ஒரு சூழ்நிலையில தான் வீட்ல இருக்கிற மாமனார் மாமியாரையும் சரி ரொம்பவே பத்திரமா பார்த்துக்கிட்டாங்க ஆனா ஊர்ல நாலு பேர் நாலு விதமா பேசுனாலும் பாத்தீங்கன்னா நம்ம வீட்ல இருக்கிற மாமனாரும் சரி மாமியாரும் சரி கோமதிய பாத்தீங்கன்னா பெருசா வந்து திட்டமாட்டாங்க ஏன்னா நம்ம மாமனாருக்கு ரொம்ப நல்லாவே தெரியும் பையனுக்கு உடல்நிலையில கொஞ்சம் பிரச்சனை இருக்குது அதனால தன்னுடைய மருமகளுக்கு குழந்தை வந்து கொடுக்க முடியாது அப்படிங்கிற மாதிரி கொஞ்சம் கொஞ்சம் பாத்தீங்கன்னா விஷயம் பாத்தீங்கன்னா மாமனாருக்கு தெரிய வரும் இப்படி இருக்கும்போது அவங்களையும் பெருசா வந்து திட்ட கிடையாது ஆனா கோமதிய பொறுத்த அளவுக்கு மாமனார ரொம்ப நல்லாவே பாத்துக்கிட்டு இருந்திருக்காங்க மாமியாரையும் சரி ரொம்ப பத்திரமாவே பாத்துக்கிட்டு இருந்திருக்காங்க மாமனார பொறுத்த அளவுக்கு என்னதான் வயசாயிருந்தாலும் பார்க்க நல்லா தான் இப்ப வரைக்கும் பார்த்தன்னா இருந்துகிட்டு இருப்பாங்க இப்படி தான் தனக்கு குழந்தை இல்லை வீட்ல பாத்தீங்கன்னா கணவர் வந்த உடனே படுத்து வந்து தூங்கிடுறாங்க நாம என்னதான் பண்றது அப்படின்னு முடிவு பண்ணி ஒரு நாள் நைட் முழுக்க பாத்தீங்கன்னா தூக்கமே வர கிடையாது இப்படி இருக்கும்போதுதான் மாடிக்கு ஒரு வாக்கிங் மாதிரி போயிட்டு வரலாமே அப்படின்னு நம்ம கோமதி வந்து நினைக்கிறாங்க அப்பதான் மாடியில பாத்தீங்கன்னா மாமனார் மாமியார் இருக்கிற ரூம்ல பாத்தீங்கன்னா ஒரு மாதிரியான சத்தம் பாத்தீங்கன்னா வருது என்னடா இது இந்த நேரத்துல இப்பேற்பட்ட சத்தமா என்னவா இருக்கும் அப்படின்னு அந்த கதவை தொடர்ந்து பாக்குறாங்க ரெண்டு பேருமே இளமையில எப்படி வந்து திருமணமான புதுசுல இருப்பாங்களோ அதே மாதிரி ரெண்டு பேருமே அணியமா சந்தோஷமா இருந்துகிட்டே இருக்காங்க இத பார்த்த நம்ம கோமதிக்கு மிகப்பெரிய ஒரு ஆச்சரியம் அது இல்லாம இத போய் பார்த்துட்டோமே அப்படின்னுட்டு கொஞ்சம் பாத்தீங்கன்னா ஒரு மாதிரியாவும் இருக்க ஆரம்பிச்சிருச்சு மறுபடியும் கீழே வந்து பெட்ரூம்ல கணவர் பக்கத்துல தூங்கிடறாங்க கணவரும் பார்த்தோனா ஏற்கனவே தூங்கிட்டாங்க இப்படி இருக்கும்போதுதான் அடுத்த நாள் தன்னுடைய மாமனாருக்கு போயிட்டு என்ன மாமா சாப்பிடுங்களா இங்க உடம்பு எப்படி இருக்கு அப்படிங்கிறாங்க எனக்கு என்னம்மா குறைச்சல் எனக்குத்தான் நல்ல வாட்டஞ்சட்டமான பத்தனம் நான் இருக்கிறேனே எனக்கு உடல்நிலையில எந்த ஒரு பிரச்சனையும் கிடையாது டெய்லி வாக்கிங் போறேன் டேப்லெட் நான் எடுத்துக்கிறதே கிடையாது நல்லா பாத்தீங்கன்னா வெளியில போய் சுத்துறேன் சாப்பாடு நல்லா சாப்பிடுறேன் எனக்கு எந்த பிரச்சனையும் கிடையாது உங்க உடம்ப நீங்க பத்திரமா பார்த்துக்கமா அப்படின்னு மாமனாரும் சொல்ல வந்து ஆரம்பிச்சிட்டாங்க அடுத்த நாள் மறுபடியும் அந்த இரவு வர வந்து ஆரம்பிக்குது மறுபடியும் பாத்தீங்கன்னா கோமதிக்கு தூக்கம் வரல பக்கத்துல இருக்கிற கணவரும் பார்த்தோன்னா தூங்கி முடிச்சிடாங்க இப்படி இருக்கும்போதுதான் கோமதி வந்து பாத்தீங்கன்னா மறுபடியும் மாடிக்கு போறாங்க மறுபடியும் அந்த சத்தம் கேக்குது மறுபடியும் அங்க நடக்கிற நிகழ்வை கண்ணுக்கு நேருக்கு நேரா பார்க்கிறாங்க இப்ப வந்து பாத்தீங்கன்னா மறுபடியும் வீட்டுக்கு வந்துறாங்க மறுபடியும் அடுத்த நாள் பாத்தீங்கன்னா இதே மாதிரி ஒரு விஷயம் பாத்தீங்கன்னா தொடர வந்து ஆரம்பிக்குது இப்படி இருக்கும்போதுதான் கணவர் வந்து உனக்கு ஏதாவது குறை இருக்குதா ஏன் நைட் ஆனா தூங்க மாட்டேங்குற டீங்கட்டும் நடக்கிற அப்படிங்கிறாங்க என்னமோ தெரியலங்க நீங்க தான் படுத்து தூங்கிடுறீங்க தான் தூக்கம் வரமாட்டேங்குது அதனால தான் இதுக்கும் இதுக்கும் நடந்துகிட்டு இருக்கேன் அப்படின்னு சொல்லி பாத்தீங்கன்னா சமாளிச்சுறாங்க ஒரு பக்கம் பாத்தீங்கன்னா கோமதி பாத்தீங்கன்னா கணவர் மேல எவ்வளோதான் பாசம் வச்சிருந்தாலும் நம்மளுக்கு அவரால நம்ம குழந்தை கொடுக்க முடியலையே அப்படிங்கிற ஏக்கம் கொஞ்சம் கொஞ்சம் பாத்தீங்கன்னா வர வந்து ஆரம்பிச்சிருச்சு இப்பேர்ப்பட்ட ஒரு தான் மாமியார் பாத்தீங்கன்னா நம்ம கோமதிய அழைக்கிறாங்க எனக்கு உடல்நிலை சரியில்லை ரொம்ப பாத்தீங்கன்னா ஃபீவர் அடிக்குது ஒரு பக்கம் சுகர் டேப்லெட்டும் பாத்தீங்கன்னா எடுத்திருக்கிறேன் நீ வந்து பாத்தீங்கன்னா தினமும் நைட் வந்து ஒரு பத்து மணி மணி வாக்குல உங்க மாமனாருக்கு பாத்தீங்கன்னா தினமும் பால் மட்டும் போய் கொடுத்துட்டு வந்துரு பால் காய்ச்சி பார்த்தனா கொடுத்துட்டு வந்துரு அப்படிங்கிறாங்க நம்ம கோமதியும் சரி அப்படியா நான் கொண்டுட்டு போய் கொடுத்துருந்தேன் அப்படிங்கிறாங்க இப்போதைக்கு மாமனார் மாடியில தனிமையில தான் இருக்கிறாங்க மாமியார் கீழ இருக்குற ரூம்ல பாத்தனா இருக்கிறாங்க கணவர் ஒரு பக்கம் தூங்கிட்டாரு இந்த பக்கம் மாமியாரும் தூங்கிட்டாங்க நைட் ஒரு லெவன் போல இருக்கும் போல அப்பதான் பால் பாத்தீங்கன்னா சுண்ட காய்ச்சிக்கிட்டு மாடிக்கு போறாங்க அதுவும் பாத்தீங்கன்னா தன்னுடைய மாமியாருடைய சாரியை பாத்தீங்கன்னா அணிஞ்சிக்கிட்டு உள்ளார போறாங்க அப்ப வந்து பாத்தீங்கன்னா பாலை குடுக்குறாங்க என்ன அவசரம் உடனே கிளம்புறேன் அப்படின்னுச்சு அவங்க கூட பாத்தீங்கன்னா அந்த ஒரு நிகழ்வை வந்து விடிய விடிய நடத்தி முடிச்சிடுறாங்க ஆனா நம்ம கோமதி அந்த நேரத்துல இரவே பார்த்தீங்கன்னா தன்னுடைய கணவர் ரூமுக்கு வந்துறாங்க மறுபடியும் பாத்தீங்கன்னா அடுத்த நாள் காலையில எழுந்திருச்சு டீ போட்டு நம்ம கோமதி மாமனார் கிட்ட தராங்க அப்பதான் மாமனார் எதுவுமே காட்டிக்காம என்னமா ஆச்சு ஏன் ஒரு மாதிரி இருக்கிற அப்படின்னு கேக்குறாங்க நம்ம மாமனாரும் பாத்தீங்கன்னா பெருசா காட்டிக்கல இந்த பக்கம் கோமதியும் பார்த்தா காட்டிக்கல இப்படி இருக்கும் தான் கணவர் வந்து நம்ம கோமதி கிட்ட சொல்றாங்க எனக்கு வந்து முக்கிய முக்கியமான ஒரு வேலை சம்பந்தமா நான் வெளியூர் போறேன் போயிட்டு வர்றதுக்கு மூணு நாளோ நாலு நாளோ கண்டிப்பா ஆகும் அது வரைக்கும் பார்த்தீங்கன்னா உன்னே நீ பத்திரமா பாத்துக்க அது மட்டுமில்லாம என்னுடைய அப்பா அம்மாவை ரொம்ப பத்திரமா பார்த்துக்க அப்படின்னு பாத்தீங்கன்னா சொல்லிடுறாங்க இப்போதைக்கு பாத்தீங்கன்னா நம்ம கோமதிக்கு ரொம்பவே பார்த்தீங்கன்னா சந்தோஷமாயிடுது அப்படியாவது போங்க அப்படிங்கிற மாதிரி சந்தோஷமாயிடுது கணவரும் ஒரு வழியா பார்த்தீங்கன்னா வெளியூர் பயணமா கிளம்பி பாத்தீங்கன்னா முடிச்சிடுறாங்க இந்த பக்கம் உடல்நிலை சரியில்லாத மாமியார் வந்து பாத்தீங்கன்னா நான் வந்து என்னுடைய அண்ணன் வீட்டுக்கு நான் போகிறேன் அங்க முக்கியமான விசேஷம் நீ என்னுடைய கணவரை அதாவது உன்னுடைய மாமனாரை பத்திரமா பாத்துக்க எனக்கு உடம்பு சரியில்லை அங்க போனா அப்படின்னா கொஞ்சம் மன ஆறுதலா இருக்கும் அப்படின்னு சொல்லிக்கிட்டு மாமியாரும் பார்த்தன்னா கிளம்பிடுறாங்க இப்ப வீட்ல இருக்கிறது ரெண்டே பேரு தான் நம்ம மறுபடியும் பாத்தீங்கன்னா நம்ம கோமதி வந்து பாலை காய்ச்சிக்கிட்டு இரவு நேரத்துல போறாங்க அப்பதான் பார்த்தோனா மாமனார் சொல்றாங்க நீ ரெண்டு மூணு நாள் வந்தது நீதான் அப்படின்னு எனக்கு ரொம்ப நல்லா தெரியும் நான் ஒரு விஷயம் சொல்றேன் புரிஞ்சுக்கங்க என்னுடைய பையன் வந்து உடல்நிலையில கொஞ்சம் பெரிய மோசம் மோசமடைஞ்சிருக்கிறான் அதனால அவனால பாத்தீங்கன்னா உங்களால உங்களுக்கு குழந்தை கொடுக்க முடியாது அப்படின்னு சொல்லி புரிய வைக்கிறாங்க மறுபடியும் பாத்தீங்கன்னா தப்பு மேல தப்பை பண்றாங்க நம்ம கோமதி கிட்டத்தட்ட நாலு நாள் பாத்தீங்கன்னா எந்த அளவுக்கு உல்லாசமா இருக்க முடியுமோ அந்த அளவுக்கு அந்த மாதிரி ஒரு நிகழ்வை நடத்தி பார்த்தோனா முடிச்சு முடிச்சறாங்க வெளியூர் பயணமா போன நம்ம கணவர் ஒருத்தனை வீட்டுக்கு வராங்க வந்த உடனே தன்னுடைய மனைவி கிட்ட சந்தோஷமான முறையில ஒரு விஷயத்தை பார்த்தனா சொல்றாங்க என்ன அப்படின்னா இவ்வளோ நாளா நான் வந்து உன் பக்கத்துல கூட நெருங்க கிடையாது எல்லா பொண்ணுங்களுக்கும் திருமணமான உடனே குழந்தை வேணும் அப்படிங்கிற எண்ணம் அதிகமாவே இருக்கும் நான் உனக்கு அந்த பாக்கியத்தை நான் வந்து கொடுக்கல இதுக்கப்புறம் அப்படி கிடையாது உன் கூட நெருங்கி பழங்கி சந்தோஷம் அடைஞ்ச அடுத்த ஒரு வருஷத்திலேயே குழந்தை கொடுக்க வேண்டிய பொறுப்பு என்னுடைய பொறுப்பு நீ நினைக்கிற மாதிரி முக்கியமான ஆபீஸ் வேலையா நான் வெளியூருக்கு போக கிடையாது எனக்கு உடல்நிலையில மிகப்பெரிய அளவுல மோசம் இருக்குது அத வந்து பாத்தீங்கன்னா ஒரு நாட்டு மருந்து மூலயமா நான் சரி பண்ணிட்டேன் இப்போதைக்கு நான் எல்லா விஷயத்திலையும் பார்த்தீங்கன்னா க்ளியராக இருக்கிறேன் அப்படிங்கிற மாதிரி சந்தோஷமான ஒரு விஷயத்த பாத்தீங்கன்னா சொல்றாங்க ஒருவேளை வேளை உன் இடத்துல வேற ஒரு பொண்ணு இருந்துச்சு அப்படின்னா கண்டிப்பா என்னைய விட்டுட்டு எப்பவோ போயிருப்பா ஆனா நீ எனக்கு உண்மையாவே இருக்கிற இவ்வளவு பாசமாவே இருக்கிற அப்படின்னுட்டு ஓப்பனா சொல்றாங்க அப்பதான் பாத்தீங்கன்னா நம்ம கோமதி ஒரு விஷயத்த புரிஞ்சுக்கிறாங்க நம்ம கணவர் வந்து இவ்வளவு பாசமா இருக்கிறாங்க தான் உடல்நிலையில பிரச்சனை இருக்குது அப்படிங்கிறதை ஓப்பனாவும் சொல்றாங்க அதை இப்போதைக்கு சரி பண்ணி வந்துட்டேன் இதுக்கப்புறம் நான் வந்து உன்னைய சந்தோஷமா வச்சுக்கிறேன் அப்படிங்கிறதையும் ஓப்பனா சொல்றாங்க ஆனா நாம தான் வந்து பாத்தீங்கன்னா தேவையில்லாம தப்பு மேல தப்பு பண்ணிட்டோமே அப்படின்னு மன உளைச்சலுக்கு பார்த்துனா ஆளாக பார்த்துனா ஆவறாங்க அதுக்கப்புறமா பாத்தீங்கன்னா நடந்தது நடந்துருச்சு இதுக்கப்புறம் எதுவும் மாற்ற முடியாது இதுக்கப்புறமா பாத்தீங்கன்னா தன்னுடைய கணவருக்கு உண்மையா இருக்கணும் அப்படின்னு முடிவு பண்றாங்க அந்த பக்கம் இருக்கிற மாமனாரும் சரி தன்னுடைய மருமகளுடைய செயல்பாடை பார்த்து நம்ம வந்து ஒதுங்கிக்கலாம் அவங்க ரெண்டு பேரும் பாத்தீங்கன்னா சந்தோஷமா வாழ்ந்தா அதுவே போதும் அப்படின்னு அவங்க ஒதுங்கிக்கிட்டாங்க சொல்லி வச்ச மாதிரி ரெண்டு பேருமே சந்தோஷமான வாழ்க்கைய வாழ்ந்து அடுத்த ஒரு வருஷத்திலையே பாத்தீங்கன்னா ஒரு அழகான ஆண் குழந்தைய பெத்தெடுக்க வந்து ஆரம்பிக்கிறாங்க அந்த குழந்தையும் மாமனார் மாமியார் ரொம்ப பத்திரமா பாத்துக்க வந்து ஆரம்பிக்கிறாங்க கணவருக்கு நம்ம கோமதி மேல இருக்கிற பாசம் இன்னும் ஒரு படி மேல போயிடுச்சு மனைவி பாத்தீங்கன்னா எந்த ஒரு சூழ்நிலையிலையும் பாத்தீங்கன்னா கணவரை விட்டு கூடாது அவரை பத்திரமா சந்தோஷமா பாத்துக்கணும் அப்படிங்கற இடத்துக்கு வந்துட்டாங்க இத பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கறத உங்களுடைய கருத்துக்களை இருக்கிற கமெண்ட் செக்ஷன்ல